என்ன பட்டா? இப்படி தான் போகணும். என்ன பட்டா? ஏன்? இப்போ மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வரேன்டா. மேலே ஏறி அப்பா ஏறுறாரு. நீ தான். நான் தூக்கி தானே போகிறேன். ஏறியாச்சு. ம். இது பனங்காயா? பனங்கா அது பழமாக பழுத்துருக்குப்பா. காய் இல்லை, காய் இருந்தால் தான் சாப்பிட்லாம். நுங்கா? பனம் பழமாக பழுத்துருது. எங்கே இருக்குதுன்றியா? மரத்தில் தான் இருக்கும். ம். நுங்கா எங்கே இருக்குதுங்க? இதோ அந்த மரத்தில் இருக்குது, பழமாக இருக்குது அது. அது பழம் சாப்பிட முடியாது. பழம் சாப்பிட முடியாது. தண்ணி தான். ம், வா. என்ன பட்ட? தண்ணி. தண்ணி தான் இருக்குது. மழை பெஞ்சதுல தண்ணி நிற்கிது. ம், தண்ணி. அங்கே போ, எப்படியே போய் நம்ம கை நிற்க போய்.
வா.
ம், அதுக்கெல்லாம் தண்ணி. உங்க வந்து அதெல்லாம் தண்ணி. ம். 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 அம்மா, தண்ணி வரும் வா.
அங்கே தண்ணி இல்லையா? அவ்வளோதான் தண்ணி. தண்ணி பள்ளத்தில் தான் இருக்கும்.
ஆமா.
ம். அங்கே ஒன்று. ஆமாம், சேருடா சேரு. ம். தண்ணி தண்ணி. ஓ, இன்னும் திசை பாரு தி. தண்ணி இங்கே இங்கே தண்ணி. ஏ, நம்ம கிணறா? அங்கே போக மாட்டேன் இரு. கிணத்துக்கு போக மாட்டேன். அப்பா இருக்கிற, நீ ஏன் பயப்படுற? அப்பா அப்பா இட்டுன்னு போ. பார்க்குறேன்டா. தண்ணி வந்து போச்சுடா. எனக்கு ஃபுல்லாக தண்ணி வந்து போச்சு. மோட்ரு ஓடுது. மோட்ரு ஆஃப் பண்ணணுமா? மோட்ரு ஆஃப் பண்ணாச்சு. ஏய், தண்ணி வஞ்சி போச்சுடா. தண்ணி வஞ்சி போச்சு. மெசேஜ் வந்து தான் இருக்காங்க. மொத்தம் இருக்கு, மொத்தம் இருக்கா? சதீஷ் ஹாய், சின்ன மாப்பிள்ளை. எஸ் எஸ், சின்ன மாப்பிள்ளை தான்.
ஒன்று ஒன்று ஒன்றும் பண்ண முடியாதா? போலாமா? அப்படியே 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 கழனிக்கு போயிடலாம். ஆ, கழனிக்கு போயிடுவோம். தண்ணி டேய், தண்ணி டேய். ம், இங்கேருந்து போய் இப்படி போகும் தண்ணி. ம், இங்கே போச்சே, எங்கே போச்சே, இங்கே போச்சே. ம். ம், பாம்பு வந்துச்சா? எங்கே வந்துச்சு பாம்பு? கிணத்துல, கிணத்துலையா? ஆமாம். என்ன இது நடந்து போய்க்குது? இது ஏதோ நடந்து போய்க்குது, என்ன நடந்து போய்க்குதுன்னு தெரில. இப்படியா? இப்படி போய் என்ன பண்ணுறது? ம், சரி. ம். ம்.
ஐயா. ஏப்பா. அப்பாடி, வந்தாச்சு. இரு, கையில் கட்டிடு. ம். வந்தாச்சு. நீ வந்துட்ட, நானும் வந்துட்டேன். ஜி. பாய் சொல்லு. பாய் சொல்லு. ஹாய். ஹாய். ஜி. ஜூ. அப்படியே போய் போமா? ம். போமா? ஐயா, ஐயா, ஐயா. அப்பாடியா. அப்பாடியா. பொறுமை, பொறுமை. ஓ. அப்பா. அப்பாடியா. ம்? எங்க? இப்படியே போ, இப்படியே போமா? இப்படியே போய் அப்படியே வருமா? இப்படியே போமா? இப்படியே போ.
Magic edits, magic edits. இதில் இது ஈசெல்லாம் ஈசா ஈசு பிடிக்கிற குழி இது. நைட்டில் அந்த அந்த புத்தில் வந்து மருந்து போட்டு இங்கே விளக்கு வச்சுருவாங்க. அது அது புத்துக்குதுல, அந்த புத்துலேருந்து தான் நைட்டில் ஈசை வரும். ஈசை அந்த மருந்து போட்டாங்கன்னா ஈசை கிளம்பி வெளியில் வரும். வெளியே வந்துச்சுன்னா அப்படியே அங்கே விளக்கு வச்சு ஈசெல்லாம் பிடிச்சி அப்படியே காய வச்சு அப்படியே அந்த ரெக்கையெல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க. இதுதான் ஈசை குழி. அதெல்லாம் அங்கே தான், அங்கே தான் ஒரு ஈசை உள்ளார கரையான் புத்துலேருந்து தான் ஈசை வரும். இல்லை வாங்கம்மாடி மாப்பிள்ளை வேலூர் இருந்து. வணக்கம் வணக்கம் மேஜிக் எடிட்ஸ் வணக்கம். உமா வா வா வா. யாரும்மா அது பிள்ளை இறக்குறதா? யாரும்மா அது பிள்ளை இறக்குறதா? ஏகே அவங்க அம்மா பாடுறா. இதோ பிள்ளை இருக்காங்க பாரு. இதோ பாரு. ஐயோ பாரு. ஆ சரி சரி, அப்பா அப்பா தூக்கிறோம். இதோ வராங்க பாரு ஏகே அவங்க அம்மா. தெரியுதா? எங்கிறாங்க? இதோ பாரு, இதோ பாரு. ஏகே அவங்க அம்மா தோ பாரு, தோ பாரு. தண்ணியா? தண்ணியாக இருக்கல. நேற்று அம்மா முட்டிக்கால் தண்ணி இருந்துச்சு அம்மா. இப்போ அங்கே நேற்று பொழுதுக்கு வந்து மோட்ரு அங்கே கிணத்து மோட்ரு கிளப்பி அண்டாண்டா விட்டுட்டு போயிட்டான். இப்போ நேற்று நைட்டில் இருந்து விடாமல் மோட்ரு இறச்சி இப்போ கிணறு ஃபுல்லாக தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த தண்ணியெல்லாம் அது உள்ளார இழுத்துக்கிச்சு. இல்லைன்னா இது அதில் ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு நேற்று.
அதான் இப்போ நீ ஒரு வாரம் ஆயிடுச்சு தண்ணி வச்சுட்டு இருக்கணும்.
ம்.
கால் பூரா உள்ள வாங்குது. நான் இந்த ஓரத்துல அத்தனை வந்துட்டப்பா. கொசு புடுங்குது, பேய் அப்புறம் லப்புது.
கொசு தான் நிறைய. ஐயோ மடி.
கம்மங்கொல்ல அறுத்துக்கலாம் மாட்டேங்குது.
ம் கம்மங்கொல்லினா எந்த கம்மங்கொல்ல?
இந்த சக்கரம் இன்னும்
மினிமம் ஒத்து.
அதில் தான் அறுத்துன்னு வந்தேன். சரி தண்ணி இழுத்துட்டு இருக்கோம், இது போனால் போகுது.
அது கட்டில பார்த்தா கொசு வேற புடுங்குது. தண்ணி வேற உள்ள வர.
ஹாய். விஜய், ஹாய் சொல்லு. ஜி. மாடு ஆகாஷ் மேய்க்கிறானோ? ஆகாஷ் கூட மாடு மேய்க்கிறியா? ம். நானும் வரவா? நீயும் வா, நீயும் வா, நீயும் வா, நீயும் வா. எங்கே போனாலும் நீயும் வா. அப்பா கூடயே வந்துடணும் உனக்கு.
உங்க அப்பா அந்த பக்கம் மாடே விடக்கூடாது.
மாடு விடக்கூடாதுன்னா உங்கள் ஆள் பண்ண வேலை அந்த மாதிரி வேலை.
கட்டிட்டு போறாரு என்கிட்ட. அதனால நான் வேணா சொல்லிருப்பேனா?
மாட்டை கட்டி கட்டி மக்காசோளத்தில் விட்டதுனால கம்புலையும் விட்டுருவீங்கன்றது வேணாம் வேணான்றாங்க. ம், போ.
அது எப்ப பாரு ஆகாஷ் தான் அவங்க. நான் போடுறப்பா வரல.
ம், சொல்லு.
வரேன், இந்த கண்ணாத்து மேல வச்சுட்டு வரேன். இன்னும் ஒரு அடி அறுத்துன்னு வரேன். கண்ணாத்து மேல வச்சுட்டு வந்தா? இரு, இரு, நானும் வரேன். நான் கம்மங்கொல்ல இன்னும் ஒரு அடி அறுத்துன்னு வரேன்.
இந்த கண்ணுக்குட்டி தான். நைஸா ஆகாசம் நம்பர். இந்த ஒரு புண்ணுக்கு ஆகாசம்.
அங்க மாடு அங்க கம்புக்கு வந்து பாரு, நீ அங்கே இரு. சேத்த வாட்டுக்கு மேட்டும். சேத்த நேரத்துல பொறிக்கும். கட்டின நேரத்துல மாட்டி ஆகாஷ் தான் ஓட்டுன்னு வந்து கல்ல கட்டிடலாம். ஆகாஷ் கட்டினா கூட பெருமை கட்டுவான். வெங்கடாசு தெண்டம். என்ன பண்றது?
என்ன
பாரு, அவன் கட்டின மாடு எங்கேயும் ஊர்ல.
ஆகாஷ் கட்டு.
கட்ட சொன்னாலே பயமா இருக்குது. இது அப்பல இருந்தே மாடு மேய்ச்சி மேய்ச்சி அதுக்கு பழக்கமா போச்சு.
யாருக்கு?
ஆகாஷுக்கு.
ஆகாஷ். ஏகே சார்?
ஏகேஷ் மேய்க்க மாட்டான்டா, அப்படியே ஓட்டுன்னு வருவான்.
அதான் நான் சொன்னேனே என்ன.
முந்தா நேத்து கூட அப்படியே தான் ஓட்டுன்னு வந்தான். அவனாலே மாடு போயிட்டு. எங்க வண்டி அதான் இருக்கிறீங்க?
ஆமாம்.
இந்த இது வச்சுட்டே போகணும், ஒரு அடி எடுத்துட்டு வரேன் சட்டையில.
கொண்டு வந்து வை.
எங்க வச்சுக்கிறீங்க?
இதோ.
அங்கே வண்டி விட்டுட்டு அந்த மோட்ரு, கிணத்து மோட்ரு இறச்சின்னு இருந்துச்சுல, அது நேற்று கிளப்பி விட்டது. மோட்ரு நின்றுச்சா இல்லைன்னா கிளப்பி விடலான்ட்டு அப்படியே வந்தோம். ஃபஸ்ட்டில் தண்ணி சுத்தமாக வடிஞ்சு போச்சு. அப்படியே மோட்ரு நிறுத்திட்டு அப்படியே வரோம்.
ஆஃபீஸுக்கு போகிற வேலை இல்லைன்னா இதோட போதும் தான். அப்புறம் நாளைக்கு போதும்.
ஓ, நாளைக்கு காலைல ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்களா?
ஆமாம்.
ஐயா, ஏன்?
இன்னும் எங்கள் அம்மாவுக்கு அது நாளைக்கு வர சொல்லிட்டாங்க.
என்ன, நாளைக்கு வர சொல்லிட்டாங்களா? என்ன ஊர்?
போதும்.
கோயம்புத்தூர்ல.
அது ஏதோ டாக்டர் ஒன்று செத்து போச்சு, ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க.
ம் ம்.
10 மணிக்குள்ளே அந்த அட்டை போகிறத நிறுத்திட்டாங்க.
ம் ம்.
அதனால காலைல போனால் தான் காசு. அப்புறம் உடனே காலையில் இருந்தால் தான், அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்.
அதனால பார்க்குறேன். இல்லைன்னா இது மட்டும் போதும் தான். நான் காலையில மாடு ஓட்டான்னு கட்டி ஒரு கட்டு அறுத்து கம்மு வந்துடும்.
ம். இரும்மா இரும்மா.
அது எவனும் பார்க்க மாட்டானுங்க. அப்புறம் அந்த கண்ணுக்குட்டியே பிஞ்சே அள்ளி போட நானே வந்து அள்ளி போட்டுன்னு கிடக்கணும். ஒன்றும் நான் செய்வான்.
வண்டி நிற்குமா?
வண்டி நிற்குமா?
இல்லை, இரு, வண்டி திருப்பி.
வெங்கடேசன் நானும் சைக்கிள் எடுத்துன்னு வர சொன்னான். வரத்தா வருது அது தங்க.
ம், கீழே விழாமல் நின்றுட்டா பிரச்சனை இல்லை.
அதுக்கே துண்டு வச்சு கட்டிட்டாங்க கொட்டிக்கின்னு.
சரி விடு.
வரையா?
ஜேசிபி இருந்துச்சு காணோம். என்ன நதியா? ஜேசிபி. ஓ, போச்சு. ம். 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 இந்தா. ஓ, ஜேசிபி. ஆ, இது ஜேசிபி. தேவரா தேவரா ஜேசிபி. பருக்கணுமா பாரு, பருக்கணுமா பாரு, பாக்ஸில் பருக்கணும் பாக்ஸ்.
வெங்கடேஷா.
யா.